வணக்கம். Dina Thagaval செய்திகள். பெற்றோர்களின் உருவ சிலையுடன் பிரம்மாண்ட மணிமண்டபம். ராமநாதபுரம் மாவட்டம் கன்னிராஜபுரம் அருகில் உள்ள ராமையா நாடார் குடியிருப்பு கிராமத்தை பிறப்பிடமாக கொண்ட உடற்கல்வி ஆசிரியரான திரு ராசமுத்து அவர்களுக்கும் அவரது மனைவி ஆசிரியை சவுந்தரவள்ளி ஆகியோர்களின் நினைவுகளை போற்றும் விதமாக மிகவும் பிரம்மாண்டமாக மணிமண்டபம் மற்றும் அவர்களின் திருவுருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட எல்லை பகுதியான கன்னிராஜபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கடற்கரை கிராமமான ராமையா நாடார் குடியிருப்பில் பிறந்து வளர்ந்து தனது அயராத உழைப்பு மற்றும் அறிவு திறமையால் உடற்கல்வி ஆசிரியராக சித்தார்கோட்டை கிராமத்தில் உள்ள முகமதியா மேல்நிலைப் பள்ளியில் தொடர்ந்து 28 ஆண்டுகள் பணி செய்து அந்த பகுதி மக்களின் அன்பையும் நன்மதிப்பையும் பெற்றவராக திகழ்ந்தவர் திரு ராசமுத்து ஆசிரியர். இவர் கல்விப்பணி செய்த கிராமத்தை சுற்றியுள்ள அத்தியுத்து, தேர்போகி, புதுவலசை, பனைக்குளம், அழகன்குளம், ஆற்றங்கரை உள்ளிட்ட கிராமங்களிலும் நன்கு அறிமுகம் ஆகி ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு மக்களின் நன்மதிப்பை பெற்றவராகவும் திகழ்ந்து வந்துள்ளார். இவர் பணியாற்றிய காலங்களில் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டுகளை கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு மாணவர்களும் மாநிலம் மற்றும் மாவட்ட அளவில் தேர்ச்சி பெற வைத்து தான் பணி செய்த பள்ளிக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் பெருமை சேர்த்துள்ளார். இவரிடம் உடற்கல்வி பயிற்சி பெற்ற மாணவர்கள் பலர் அரசு துறைகளில் உயர் பதவிகளில் பணியாற்றி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நற்பெயர் பெற்றவரான திரு ராசமுத்து ஆசிரியரின் 5வது ஆண்டு நினைவேந்தல் மற்றும் அவரது மனைவியான முன்னாள் ஆசிரியை சவுந்தரவள்ளி அவர்களின் 4வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் விதமாக அவர்கள் குடும்பத்தினர் சார்பாக கன்னிராஜபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட இயற்கை எழில் மிகுந்த ராமையா நாடார் குடியிருப்பு கிராமத்தில் உள்ள KR garden வளாகத்தில் மிக பிரம்மாண்டமான அளவில் அனைவரும் வியக்கும் வடிவில் தனது பெற்றோர்களுக்கு மார்பில் கற்களால் அலங்கரிக்கப்பட்ட மணிமண்டபமும் முழு உருவ சிலையும் அமைக்கப்பட்டது. இந்த சிறப்பின் திறப்பு விழா ஜூலை 6ஆம் தேதி காலை 10 மணிக்கு மேல் 11 மணிக்குள் அரசு துறை உயர் அதிகாரிகள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொள்ள சிறப்பாக நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து ராசமுத்து ஆசிரியர் அறக்கட்டளை சார்பில் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை, சென்னை ஆர்த்தி ஸ்கேன்ஸ் மற்றும் ஸ்லாப்ஸ், ராமநாதபுரம் கண்ணன் ஆர்த்தோ கிளினிக் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம் காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற்றது. இதய நோய் சிறப்பு நிபுணர், சிறுநீரக மருத்துவர், நரம்பியல் நிபுணர், குழந்தை மருத்துவர், எலும்பியல் நிபுணர் மற்றும் ஹோமியோபதி மருத்துவர்கள் என அனைத்து துறை சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்ட மருத்துவ முகாம் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் உடற்கல்வி ஆசிரியர் ராசமுத்து அவர்களின் நினைவை போற்றும் விதமாக மாநில அளவிலான கபாடி போட்டியை ராமநாதபுரம் மாவட்ட கண்காணிப்பாளர் திரு சந்தீப் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
நிலையில் கற்பகம் கல்லூரி. தஞ்சை அணி டூ ஆர் டை. அருமையான புள்ளிகள் 14-10. 4 புள்ளி முன்னிலையில் கற்பகம் கோவை அணி.
Very good.
அற்புதமான ஒரு டிஃபென்ஸ்.
கற்பகம் 21, தஞ்சை 13.
ஒரு புள்ளி. கடைசி 5 நிமிடங்கள் தலைமை நடுவரால் அறிவிக்கப்பட்டு விட்டது. புள்ளிகள் 21-16.
இறுதிச் சுற்று போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ராஜமுத்து ஆசிரியர் படம் பதித்த வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. முதல் பரிசான ரூபாய் 1 லட்சம் மற்றும் வெள்ளிக் கோப்பையை கோயமுத்தூர் கற்பகம் பல்கலைக்கழக அணியினர் வென்றனர். இந்த பரிசினை ராஜமுத்து ஆசிரியர் அறக்கட்டளை நிறுவனர் ஆனந்தலிங்கம் அவர்கள் சார்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு அன்வர் ராஜா அவர்கள் அந்த அணியின் கேப்டன் என்ற வகையில் ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர் கிராமத்தைச் சேர்ந்த ராமர் நாடார் மகன் கௌதம் அவர்களிடம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாநில பனை வாரியத்தின் முன்னாள் தலைவரும் மாவட்ட அம்மா பேரவை செயலாளருமான திரு பாலசிங்கம் அவர்கள் ராஜமுத்து ஆசிரியர் அறக்கட்டளை சார்பாக இரண்டாவது பரிசாக ரூபாய் 75,000 மற்றும் வெள்ளிக்கோப்பையும், மூன்றாவது பரிசாக ரூபாய் 50,000 மற்றும் வெள்ளிக்கோப்பையும், நான்காவது பரிசாக ரூபாய் 25,000 மற்றும் வெள்ளிக்கோப்பையும் வழங்கினார். இந்த போட்டியில் மாநிலத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கபடி வீரர்கள் பங்கேற்றனர். இலவச மருத்துவ முகாம் மற்றும் கபாடி போட்டியை உடற்கல்வி ஆசிரியர் ராஜமுத்து அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் அவரது குடும்பத்தினர் முன்னிலையில் அரசு உயர் அதிகாரிகள் சாயல்குடி ஜமீன்தார் திரு சிவஞான பாண்டியன், மாவட்ட ஊராட்சி குழு முன்னாள் துணைத் தலைவர் மாவீரன் வேலுச்சாமி, சாயல்குடி பேரூராட்சி சேர்மன் மாரியப்பன், முன்னாள் சேர்மன் முகமது ஜின்னா, சென்னை வாழ் கன்னிராஜபுரம் நாடார் சங்க நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மிகவும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விழாவில் உயர் ரக அசைவ உணவுகளும் சைவ உணவுகளும் அனைவருக்கும் பரிமாறப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜமுத்து ஆசிரியர் அறக்கட்டளை சார்பாக அவரது குடும்பத்தினர் இணைந்து உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
அண்ணா இங்க பாருங்க, எல்லாரும் அப்படியே இருங்க. நல்லா சிரிக்கலாம். அப்படியே இங்க பாருங்க.
அதான் அங்கே அங்கே. அதான்.